அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருக்கோவிலூரில் திமுக ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் மதுவுடன் கூடிய அசைவ விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திருக்கோவிலூரில் வாழை இலையில் தண்ணீர் பாட்டிலுக்கு பதில் பீர் பாட்டில் வைத்து தடபுடலான அசைவ விருந்தானது வைத்திருக்கிறது திமுக தலைமை. திருக்கோவிலூரில் திமுக ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் மதுவுடன் கூடிய தடபுடலான அசைவ விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளையராஜா இணைகிறார். வணக்கம் இளையராஜா, இந்த திமுக நிர்வாகிகளுக்கு பீர் பாட்டிலுடன் கூடிய அசைவ விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக சொல்லுங்க.
வணக்கம் சாருலதா. தமிழகத்தில் தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசு தற்போது அதாவது மதுவை ஒழிப்போம் என கூறிக்கொண்டு விளம்பரத்திற்காக மட்டுமே விளம்பரம் செய்து கொண்டு வரும் இந்த திமுக அரசானது தற்போது அந்த மதுவானது மதுவையே அசைவு விருந்துடன் வைத்து அந்த காட்சிகள் தான் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருக்கோவிலூர் மேற்கு, கிழக்கு, வடக்கு ஆகிய ஒன்றிய வாக்குச்சாவடி இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள சந்தைப்பேட்டை பகுதியில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், திமுக ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பெருநற்கிள்ளி ஆகியோர் கலந்து கொண்டு இளைஞரணி நிர்வாகிகளுக்கு தேர்தல் குறித்தும் வாக்குச்சாவடியில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்து சட்டமன்ற உறுப்பினரும் தொகுதி பொறுப்பாளரும் சென்ற பிறகு அந்த பகுதியில் உள்ள மூன்று ஒன்றிய செயலாளர்கள் மூலமாக வந்திருந்த வாக்குச்சாவடி இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கான அதாவது மதுவுடன் கூடிய அசைவு விருந்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த அசைவு விருந்தானது அதாவது சாப்பாட்டு மேஜையின் மீது இலையுடன் ஆளுக்கு ஒரு பீர் பாட்டில் வைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு இருக்கும் காட்சிகள், புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மது ஒழிப்பு, பெரியார் கொள்கை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என திமுக தலைமை பேசி வரும் நிலையில் தற்போது திமுக ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிணைந்து தனியார் திருமண மண்டபத்தில் இளைஞர்களுக்கு மதுவுடன் கூடிய அசைவு விருந்து வைத்த சம்பவம் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடையே பேசும் பொருளாய் மாறியுள்ளது. தொடர்ந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அமைச்சர்கள் பல்வேறு சர்ச்சையில் சிக்கி வரும் நிலையில் மதுவை ஒழிப்போம் என கூறிக்கொண்டு மதுவையே விருந்தாக அளித்த ஒன்றிய செயலாளர்களின் பதவி பறிக்கப்படுமா என இந்த பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.